மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை தொடர்பாக சமூக வலைத்தளங்களில் தவறான தகவல்களை பரப்புவதனை கண்டித்து வைத்தியசாலை தாதியர்கள் மற்றும் சுகாதார ஊழியர்களினால் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் இன்று பிற்பகல் போதனா வைத்தியசாலையின் நிர்வாக பணிமனை முன்பாக நடைபெற்றது. இக்கவனஈர்ப்பு ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்ட தாதிய உத்தியோகஸ்தர்கள் மற்றும் சுகாதார ஊழியர்கள் கலந்து கொண்டதுடன் சுமார் அரை மணி நேரம் தங்களது எதிர்ப்பினை பதாதைகளை ஏந்தியவாறு அமைதியான முறையில் முன்னெடுத்தனர். வைத்தியசாலை நிர்வாகம் தாதியர் உரிமையை பாதுகாக்க வேண்டும், வியாபார நோக்கில் சமூக வலைதளங்களை பயன்படுத்தும் நபர்களிடமிருந்து பொதுமக்கள் விழிப்பாக இருக்க வேண்டும், வதந்திகளை நம்பாதே போன்ற வாசகங்கள் அடங்கிய பதாதைகளை ஏந்தியவாறு எதிர்ப்பில் ஈடுபட்டனர். கடந்த 31ஆம் தேதி வைத்தியசாலையில் நோயாளிகளின் உள்ள விடுதியொன்றில் இடம்பெற்ற அசம்பாவிதம் தொடர்பாக அதில் பாதிக்கப்பட்டதாக ஒரு நபர் சமூக வலைதளங்களில் பகிரப்பட்ட செய்திக்கு எதிராகவே இந்த எதிர்ப்பில் ஈடுபட்டதாக ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் தெரிவித்தனர். சமூக வலைதளங்களை வைத்திருப்பவர்கள் தங்களது வருவாயை ஈட்டிக் கொள்வதற்கான பொய்யான செய்திகளை பரப்பி சமூகத்தில் வைத்தியசாலை குறித்து ஒரு பதட்டமான சூழலை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். இவற்றை பொதுமக்கள் நன்கு விளங்கி வைத்தியசாலை தொடர்பாக தங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல அபிப்பிராயங்களை இல்லாது ஒழித்து விடாது வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெறுவதற்கு தங்கியிருப்பதற்குமான தங்களது நம்பிக்கையை மென்மேலும் வளர்த்துக் கொள்ள வேண்டும்.
කරන්න ඕනේ කියලා තමයි. ඔයගොල්ලෝ මේ ඔයගොල්ලෝ රස්සාව බේර ගන්නට, ඔයගොල්ලෝ හරියට මේ ඉන්ඩිපෙන්ඩන්ට්ලි ඔයගොල්ලෝ වැඩ කරන්නට යූනියන්ස් එක්ක වෙන වෙල්ෆෙයාර්ස් එක්ක ඔයගොල්ලෝ ඒකෙන් කට්ටියට කිව්වේ. ඒක තමයි මම මීඩියා
இது கொஞ்சம் பெருசாக போயிடணும். கிரௌண்டாக காட்டணும், இல்லாட்டி பெரிய பிரச்சனை இருக்கும். ஊர் பக்கம் மாதிரி இல்லை. மீடியா விட.
நீங்க பர்மிட்டை கொடுக்கண்டே நிக்க போல. இந்த கார் உண்டு பெர்மிட் கொடுக்க போல.
இவனை கொஞ்சம் ஜூம் பண்ணி எடுங்க ஐயா.
நான் குழந்தைவேல் ஜெகநீதன், மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலையில் இயங்கக்கூடிய அரச சாதிய தொழிற்சங்கம், அரச சாதிய உத்தியோகத்த சங்கத்தினுடைய பிரதிநிதி.
கடந்த 31ஆம் தேதி சமூக வலைத்தளம் ஒன்றிலே மட்டக்களப்பு போதனா வைத்தியசாலை விடுதி ஒன்றில் நடந்த அசம்பாவிதம் சம்பந்தமாக அதில் பாதிக்கப்பட்டதாக ஒரு நபர் கருத்து கூறி சமூக வலைத்தளங்களில் பகிரப்பட்ட செய்திக்கான எதிர்ப்பை தெரிவிக்கும் முகமாக நாங்கள் இன்றைக்கு இந்த இடத்திலே ஒன்று கூடியிருக்கிறோம். குறித்த சம்பவமானது உண்மைக்கு புறம்பானது. சமூக ஊடகத்திலே தொழில் புரிகிற யூடியூபர்ஸ் தங்களுக்கு வருவாயை ஈட்டிக்கொள்ளும் நோக்கிலே, டொலரிலே தங்களுடைய வருவாயை பெருக்கிக் கொள்ளும் நோக்கிலே பொய்யான செய்திகளை பரப்பி சமூகத்திலேயே ஒரு கொந்தளிப்பான சூழலை, வைத்தியசாலை குறித்த ஒரு பதகளிப்பை உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இவற்றை பொதுமக்கள் நன்கு விளங்கி வைத்தியசாலை தொடர்பாக தங்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல அபிப்பிராயங்களை இல்லாதொழித்து விடாது வைத்தியசாலையில் தொடர்ந்தும் சிகிச்சை பெறுவதற்கும் தங்கியிருப்பதற்குமான தங்களது நம்பிக்கையை மென்மேலும் வளர்த்து கொள்ள வேண்டும் என்கின்ற நோக்கத்திற்காகவும் பொய்யான செய்தியை பரப்பப்படுகின்ற நபர்களுக்கு எதிராக, பொய்யான செய்தியை பரப்புகிற நபர்களுக்கு எதிராக சட்டம் தன் கடமையை செய்ய வேண்டும் எனவும், வைத்தியசாலை நிர்வாகம் நோயாளர்களுக்கான சேவையை வழங்கும் பொழுது சகல தரப்பினரையும் தங்கள் கடமை சார்ந்து அக்கறையோடு செயற்பட வேண்டும் என்கின்ற ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் நோக்கத்தோடும் நாங்கள் இங்கே எங்களுடைய எதிர்ப்பை பதிவு செய்கிறோம். உண்மையிலே அந்த சம்பவமானது மிக பொய்யானது. அரச கடமை செய்யக்கூடிய வைத்தியசாலை ஊழியர் எவரும் எந்த ஒரு சந்தர்ப்பத்திலும் மதுபோதையில் கடமை செய்வதில்லை. வேறு திணைக்களங்களைப் போல வைத்தியசாலைகள் இல்லை. வைத்தியசாலைகளிலே எப்பொழுதும் மேலதிகாரிகளுடைய மேற்பார்வை இருந்து கொண்டிருக்கும். மேலதிகாரிகள் மணித்தியாலம் தொடக்கம் ஒவ்வொருவராக தங்களுடைய ஊழியர்களை பரிசீலனை செய்யும் பொழுது மதுபோதையில் எந்த ஒரு ஊழியர் கடமையாற்றினாலும் அவரை இலகுவாக கண்டறிந்து விட முடியும். குறித்த சம்பவமானது அன்று ஒரு நோயாளி தன்னுடைய மனைவியை கூடவே இரவு முழுவதும் வைத்திருக்க முற்பட்ட வேளையிலே இன்னொரு நோயாளர் அல்லது நோயாளரோடு கூட நிற்பவர் அசாதாரணங்களை விடுதிக்குள் ஏற்படுத்த முயன்ற வேளையில் அந்த பெண்ணை விடுதியை விட்டு வெளியேறச் சொன்ன சந்தர்ப்பத்தில் தான் அந்த பிரச்சனை உருவாகியது. ஆகவே நோயாளி தனக்கு சாதகமாக சூழலை உருவாக்கும் நோக்கில் குறித்த ஊழியர் மதுபோதையில் இருந்ததாக பொய்யான தகவலை பரப்பியிருக்கிறார். ஆகவே மக்கள் இந்த விடயங்களில் கவனம் எடுக்க வேண்டும் என்கின்ற செய்தியை நாங்கள் இங்கே வலுவாக பதிவு செய்கிறோம். தயவு செய்து சட்டத்தை நடைமுறைப்படுத்துவோரும் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு உறுதுணை செய்வோரும் பொய்யான செய்திகளை, உண்மையற்ற செய்திகளை சமூக வலைத்தளங்களில் பரப்புகிற வியாபாரிகளுக்கு எதிராக, யூடியூப் வியாபாரிகளுக்கு எதிராக தங்களுடைய விழிப்புணர்வை பதிவு செய்ய வேண்டும் என நாங்கள் தாதியர்கள் சார்பாக, ஏனைய சுகாதார ஊழியர்கள் சார்பாக மிக மன்றாட்டமாக பொதுமக்களை கேட்டுக்கொள்கிறோம். சட்டத்தை நடைமுறைப்படுத்துபவர்களும் சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்கு உதவி செய்பவர்களுக்கும் இந்த வேண்டுகோளை நாங்கள் மிக வினயமாக விடுக்கிறோம்.
வைத்தியசாலை நிர்வாகத்திடம் நாங்கள் எழுத்து மூலமாக முறைப்பாடு செய்திருக்கிறோம். பாதிக்கப்பட்ட நபர் அந்த முறைப்பாட்டை செய்திருக்கிறார். அதிலே அந்த குற்றச்சாட்டானது சிறுவர் விடுதி எனவும் அந்த விடுதியிலே குறித்த நோயாளி 16 நாட்களாக சிகிச்சை பெற்று வருவதாகவும் போய் சொல்லியிருக்கிறார். 29ஆம் தேதி விபத்துக்கு அவசர சிகிச்சை பிரிவில் அட்மிட் ஆகிய அந்த நோயாளி 30ஆம் தேதி விடுதி இலக்கத்துக்கு மாற்றப்பட்டு 2 நாட்கள் மாத்திரமே அந்த விடுதியில், ஒரு நாள் மாத்திரமே அந்த விடுதியில் தரித்திருந்திருக்கிறார். ஆகவே தொடர்ந்து பொய்யான செய்திகளை அவர் பரப்பி வருகிறார். அந்த யூடியூபர்ஸ் அதை பரப்புகிறார்கள். ஆகவே இது குறித்து நாங்கள் எழுத்து மூலமான முறைப்பாட்டை நிர்வாகத்துக்கு செய்திருக்கிறோம். சட்டத்தை நடைமுறைப்படுத்துபவர்களுக்கும் இந்த முறைப்பாட்டை செய்திருக்கிறோம். சட்டம் தன் கடமையை செய்யும் என எதிர்பார்த்து நாங்கள் காத்திருக்கிறோம்.